அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு, அதாவது வந்து அது ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதை இப்போ வந்து இவர் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டாரு. அது ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் சொல்லிட்டாரு. அப்போ அவர் சொல்லிட்டாருன்னா அப்போ நம்ம யாரு, நம்ம அடிமையாக இருந்தோமோ அப்படின்னு இவனுக்கு ஒரு கற்பனை பார்த்துக்கிடுங்க. ஆண்ட பரம்பரை அப்படின்னா ஜமீன்தார்களையும் பாளையக்காரர்களுடைய வாரிசுகளையும் தான் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படிச்சிருந்தா தெரியும், படிக்கணும் சரிங்களா. சும்மா அரையும் குறையுமா இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது. படிச்சிருந்தீங்கன்னா அப்படியா அந்த அந்த நேரத்தில் வந்து இவங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறத வந்து படிச்சிருந்தால் மட்டும்தான் தெரியும். வரலாறுகளை படிக்கணும், படிக்காதவனுக்கு கண்டிப்பாக தெரியாது. நம்ம அந்த கான்செப்டுக்குள்ளே போக வேண்டாம், படிச்சிருக்கோங்க சரிங்களா. படிக்காதவன் வந்து அரையும் குறையுமா வந்து அது அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அந்த கருத்துக்கெல்லாம் நான் வரல. படி, உனக்கு தெரியும். அதே மாதிரி வந்து அதுவும் தேவர் சமூகத்தை சேர்ந்த உடனே ஒருத்தர் வந்து சொல்லிட்டாருன்னொடனே இருக்கவும் பூரா அது இவர் சொல்லிட்டாரு, அதுவும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டாரு, இதுதால சாதி வெறி. நீ கேட்டா எங்களை வந்து அடக்குனாங்க ஒடுக்குனாங்க இவர்கள் அப்படிம்பாங்க. எது சாதி வெறினே தெரியாம நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்க சரியா. தமிழ் சமூகத்தை சேர்ந்த ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து சொல்றாரு. அப்ப அவங்க இதுல வந்து அம்மா புலித்தேவர் இருக்கிறாங்க, மருதுபாண்டியர்கள் இருக்கிறாங்க, ஐயா வெண்ணி அவர் நம்ம வாளுக்குவேலி இருக்கிறாங்க, இப்படி சொல்ல வேண்டியதானே. இந்த சமூகத்துல வந்து இவங்க இருக்கிறாங்க, எங்களுடைய தமிழ் சமூகத்தை சேர்ந்த மன்னர்கள், அவங்கள வந்து இவங்க வணங்குறாங்க, அவங்கள வந்து தாத்தாவா இவங்க கருதுறாங்க அப்படி நினைக்கல. அந்த மனசு வரல இவனுக்கு. வர ஜாதி வெறியப்பாரு. ஐயோ இப்போ இவங்க ஆண்ட பரம்பரைன்னா அப்ப என்னை செருப்பு கொண்டு அடிச்சாங்களா, என்னை சட்டையை பிடிச்சி கிழிச்சாங்களா, என்னை ரோட்டில் விட்டு வெளுத்தாங்களா, காலில் முள்ளை போட்டு குத்துனாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான். இல்லை நீ அப்படி இல்லைல்ல, நீ ஒரு கற்பனையில வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அதாவது வந்து அந்த காலம்ங்குது, அந்த காலத்துல நீங்க எங்களை வந்து அடக்கிருக்கலாம் அப்படின்னு. அப்போ உங்க அப்பா வந்து என்ன ஆண்மை இல்லாமலால இருந்தாரு? ஆ இல்லை கேட்க, உங்க அப்பா ஒருத்தன் அடிச்சாமனா உங்க அப்பா பட்டுக்கிட்டு வந்தாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? ஏ ஒருத்தனை அடிச்சா திருப்பி அடிப்பான். நீங்களாவே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிய, எங்க அப்பாவை அடிச்சான், நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தலையெடுத்தோம், நாங்களாம் அவங்கள எதிர்த்தோம். யாரை யாரும் எதுக்கெல்லாம் முடியாது, யார் யாருக்கும் அடிமையும் கிடையாது சரியா. இவர் வந்து ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? எங்க எங்க இதுலயும் வந்து இந்த மாதிரி மன்னர்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த போர் பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு போர் புரிஞ்சிருக்காங்க, இந்த இடங்களை வந்து சீரும் செழிப்புமாக வைத்திருந்தார்கள், அதை ப எடுத்து படி, இந்த மாதிரி எங்க இதில் மன்னர்கள் இருந்தாங்கன்னு சொல்லு. அதை விட்டுட்டு இவர் ஆண்ட பரம்பரைன்ட்டாரு, எது அது அதுன்னு என்னல உங்களுக்கு எதுவும் மைண்ட் எதுவும் சரியில்லாமல் அலையுதில்ல? அப்படி தன்னால் எதையாச்சும் ஒன்று சொல்லாதாங்க. நல்லா படிங்க. நீங்கள் படிக்காமல் இருந்துட்டு இருக்கவன அப்புறம் அவங்க படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறார்கள், இதுக்கு தான் படிக்கணும்னு சொல்றது அப்படின்னு கிடையாது. அதாவது வந்து நீச்சல் அடிக்கிறவனுக்கும் மேலே கூடி ஓடி வரவனுக்கும் வித்தியாசம் உண்டு. நாங்கள் நீச்சல் அடித்து போகிறவங்க, நீங்கள் தரையிலே ஓடி வரவங்க. நீச்சல் அடித்து நாங்கள் வந்து அந்த கரைக்கு ஏறணும். நீ கரையிலே ஓடி வந்து நான் கரையில் நிற்கம்ப, சரியா? எதுலேயுமே சாதியை சொல்லக்கூடாது. சாதி இல்லை அது இல்லைங்கிறது. ஏதாச்சும் ஒரு ஸ்காலர்ஷிப்னா ஐயா ஐயா நான் அந்த சாதிங்கய்யா, ஐயா ஐயா என் பேரை எழுதிட்டீங்களா ஐயா, இப்படி கையை தூக்குவேன். அது நீங்கள் தானே? தயவு செஞ்சு சொல்லிட்டேன், எல்லாம் ஒன்றும் அண்ணன் தம்பி. நீ வந்து ஒரு தடவை வந்து புண்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு ஒன்றை நீயே கேவலப்படுத்திக்கிடாத, தயவு செஞ்சு சொல்லிட்டேன், சரிங்களா? எல்லாம் ஒன்றும் ஒத்துமையாக இருக்கணும், அண்ணன் தம்பியாக இருக்கணும். பல்வேறு மன்னர்கள் இருக்கிறாங்க, அந்த மன்னர்களுடைய பதிவை பண்ணுங்க. ஏ இந்த சமூகத்தில் வந்து எங்கள் சமூகத்தில் வந்து இருக்கிறாங்க, வன்னியர் சமூகத்தில் இருக்கிறாங்க, கவுண்டர் சமூகத்தில் இருக்கிறாங்க, தேவர் சமூகத்தில் இத்தனை மன்னர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள்லேயே இந்த மாதிரி மன்னர்கள் இருக்கிறாங்க. பதிவு பண்ணுங்க, தப்பு இல்லை, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதை.